நமது முன்னோர்கள் நமது மேல் உள்ள மிகப்பெரிய கருணையினால், நமது மேலாண்மையினாலும் உன்னதமான உளவியல் கோட்பாடுகளால் இந்த மனித இனம் மேலும் மேலும் செழிவு பிடிப்பதற்காக, நம்முடைய வாழ்வியல் முறைகளுக்காக, மனிதத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக, மிருக இயலிலிருந்து மனிதனை ஒரு தேவ இயல் நிலைக்கு உயர்த்துவதற்காக, எல்லா மனிதனும் எல்லா உயிர்களும் சமம் என்ற அந்தஸ்தில் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த மதம் என்பது படைக்கப்பட்டது. இன்றைய நிலையில் சாதாரண நமது தலைமுறைக்கு தெரிந்தவர்களுக்கு மதம் என்றால் ஒருவன் அந்த மதத்தில் பிறந்தே விட்டால் அந்த மதத்திலேயே இருந்துதான் ஆக வேண்டும் என்பது இருந்தால் அவன் மதம் மாற்றத்துக்கு ஆளாக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இன்றைய நிலையில் மதம் என்ன செய்கிறது என்றால் மனிதத்திற்கு விரோதமாக நடக்கிறது. இந்த மனித குலத்தின் மாபெரும் எதிரியே மதம்தான் என்று மார்க்ஸ் சொல்றார். அந்த மார்க்சியத்தினுடைய அடிப்படை அமைப்பு என்னென்றால் அந்த மதத்தை உடைத்து எறிவதுதான். இந்த மதம் மனிதனுடைய சுதந்திரத்தை ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. அதிலிருந்து இன்றைய தலைமுறை வெளியில் வருவதற்கு தடுமாறுகிறது. விஞ்ஞானமும் கல்வியும் அதனுடைய வளர்ச்சியின் காரணமாக இந்த மதத்தை வெகு எளிதாக உடைத்தெறிந்துவிடும்.